ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் மணத்தக்காளி கீரை வச்சு தான் ஒரு டிஷ் செய்ய போகிறோங்க. மணத்தக்காளி கீரை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம கல்லீரல் மண்ணீரல்லாம் நல்லா வச்சுருக்குங்க. நுரையீரலில் இருக்கிற சளியும் வெளியேற்றுங்க. வாய்ப்புண் வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றுங்க. குடல் புண்களை கூட ஆற்றக்கூடிய சக்தி வாய்ந்ததுங்க. இன்னும் நிறையா வந்து இதை பற்றி சொல்லிகிட்டே போகலாங்க. இதை போல் ஒரு கீரை வந்து நம்ம பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க, பருப்பில் போடுவோம். இப்போ வந்து நான் வந்து இதை வந்து துவையல் செஞ்சு காட்ட போகிறேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. 2 நாள் 3 நாள் கூட வச்சு சாப்பிட்லாங்க. இது அது போல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சா நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாங்க. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ இதை எப்படி செய்கிறது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாங்க. நம்ம இப்போது நம்ம ஒரு அடுப்பத்தை வச்சு வாணலி வச்சுக்கலாங்க. இப்போ வாணலி காஞ்சதும் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. இப்போது எண்ணெய் காஞ்சது நம்ம 2 வரமிளகா வந்து சேர்த்திக்கலாங்க. நான் நல்லா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா இறுக்கி பிடிச்ச ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கீரை வந்து எடுத்துருக்குறேங்க. அதுக்கு 2 வரமிளகா சேர்த்திக்கிறேங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம எண்ணெய் சூடாக இருக்கனால டக்குன்னு பொரிஞ்சு வந்துடுங்க. புளி வந்து இந்த அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. அதையும் நம்ம எண்ணெயிலேயே சேர்த்தி வதக்கலாங்க. இது போல் நம்மளுக்கு மருத்துவ குணம் உள்ள பொருட்களுக்கெல்லாம் இது போல் கருப்பு புளி சேர்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து எந்த இதுவும் இருக்காதுங்க. நம்ம புது புளியை சேர்த்துறத விட பழைய புளி இது போல் சேர்த்துறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ அந்த கீரையை வந்து நம்ம சேர்த்தி வதக்கலாங்க. நம்மளுக்கு வதக்குனா கொஞ்சமாக தான் ஆகுது. நல்லா இறுக்கி இது போல் இறுக்கி பிடிச்சா ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் கீரை வந்து நான் எடுத்துருக்குறேங்க. நல்லா அலசிட்டு ஆஞ்சிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துருக்குறேங்க. அதை வந்து இப்போ நம்ம சேர்த்திக்கலாங்க. இது கூட சேர்த்திக்கிட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா நம்மளுக்கு ஒரு வதக்கு வதக்கணுன்னே கீரை வந்து நம்மளுக்கு கம்மியாயிடுச்சுங்க. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி மல்லி இலை எப்படி துவண்டு வருமோ அதே போலவே இதையும் நம்ம வதக்கணுங்க. அடுப்பை மீடியம் சைஸில் தீயிலேயே வச்சுக்கோங்க. நான் ஏன்னா நம்ம இதில் தண்ணியெல்லாம் சேர்த்த போகிறது இல்லைங்க. எண்ணெயிலேயே மல்லி இலை எப்படி வதக்குமோ அது போல் வதக்கி தான் எடுக்கணுங்க. அதனால் ரொம்ப ஹையாக தீய வைக்காதீங்க. மீடியம்லேயே வச்சுட்டு இல்லைன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா எரியிற அடுப்பாக இருந்தால் இது போல் கலந்து விடுங்க நல்லா.
வாயில் சிலருக்கு வெள்ளை கலரில் வாய்ப்புண்ணு வந்த பின்னாடி திருப்பி வெள்ளை கலரில் ஆகி ஒரு மாதிரி மந்தமாக எந்த சுவையும் இல்லாமல் இருக்குங்க. அந்த டயத்தில் இது போல் சட்னி அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா சுவை வந்து நல்லா தெரியுங்க. நாக்குக்கு சுவை உணர்ச்சி வந்து கொண்டு வருங்க. பாருங்கள், இது போல் ஒரு 2 நிமிஷம் வதக்கினாலே நம்மளுக்கு நல்லா சுருண்டு வந்துருங்க. சுருண்டு வந்தாலும் இந்த தண்டெல்லாம் நம்மளுக்கு துவையல் செய்கிறனால நல்லா வதங்கி வரணுங்க. அதனால் இப்போ நம்ம நல்லா சிம்மில் வச்சுட்டு, அடுப்பு எவ்வளோ சிம்மில் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு, ஏன்னா அடுப்பு பெருசாக வச்சோம்னா தீஞ்சிடக்கூடாதுங்க. அதனால் சிம்மில் எவ்வளோ சிம்மில் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிம்மில் வச்சுட்டு நீங்கள் தட்டு வச்சு ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சு திருப்பி கலந்துவிட்டு திருப்பி ஒரு நிமிஷத்துக்கு மூடி வைங்க. பாருங்கள், ஒரு நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணி திருப்ப கலந்து விட்டுக்கலாங்க. அந்த சூட்லேயும் அந்த எண்ணெயிலையுமே நம்மளுக்கு அது வதங்கி வந்துருங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சோம்னா துவையல் வந்து கசப்படிக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் தண்ணி ஊற்றாம தான் நம்ம அதை வதக்கணுங்க. எல்லாம் தண்டாக இருக்கிறனால நம்மளுக்கு பாருங்கள் நல்லா வெந்துருங்க. கொச கொசன்னு இது போல் நம்ம நசுக்கி பார்த்தோம்னா நல்லா மசிய இது போல் நம்மளுக்கு வெந்து வந்திருக்கணுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் துவையல் நிறைய வேணுன்னா அரைச்சி வச்சுட்டா 3 நாள் 4 நாள் கூட வெளியவே வச்சுக்கலாங்க. எதுவுமே ஆகாதுங்க. டேஸ்ட்டு வந்து இன்னும் சுவை கூடுதலாக தெரியுங்க மறுநாள் நீங்கள் வச்சு சாப்பிட்றப்ப. எங்கள் பாட்டி காலத்துலலாம் வந்து பாட்டி அவங்கெல்லாம் அப்படி தான் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருவாங்க. டெய்லி கொஞ்சமாக சாதத்தோடவே ஏதோ ஒன்றோட சேர்த்தி அதை சாப்பிடுவாங்க. இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. கீரை வந்து நல்லா சுருண்டு வதங்கி வந்துருச்சுங்க. சூடு ஆறட்டுங்க. நம்மளுக்கு சூடு நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம இது வந்து வச்சு சாப்பிட்றதுனால இது கூட பருப்பெல்லாம் சேர்த்தக்கூடாதுங்க. பருப்பெல்லாம் சேர்த்துனா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் கெட்டு போயிருங்க. அதனால் பருப்பெல்லாம் சேர்த்தாம இது போல் மருத்துவ குணத்தோடு சாப்பிட்ணும் அப்படின்னா இது போல் நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு அந்த கீரை மட்டுமே இருக்கிறனால ரொம்ப வந்து நல்லா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. அதிகமாக கசகசன்னு நம்ம அதை இதையும் சேர்த்தாம இது போல் செஞ்சு சாப்பிட்லாங்க. நம்ம வச்சு சாப்பிட்லாங்க, எதுவும் ஆகாது. பருப்பெல்லாம் சேர்த்தணும்னா நம்ம உடனே வந்து அப்போவே யூஸ் பண்ணிவிட்டு காலி பண்ணிடணுங்க. இப்போ இது கூட ப்ரிசர்வேட்டிவ்க்காகவும் அந்த கசப்பு டேஸ்ட்டு தெரியாமல் இருக்கிறக்கும் அந்த உப்பு புளி காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக வேண்டி இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்து சாப்பிட்லாங்க. இருந்தாலும் வெல்லம் சேர்த்துக்கிறது, வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இதையும் சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் அரைக்கலாங்க. அதுக்கப்புறம் தேவைப்படுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைக்கலாங்க. பாருங்கள், நான் தண்ணி எதுவும் சேர்த்தாம தான் அரைச்சிருக்கிறேங்க. தேவைப்படுச்சுன்னா நம்ம அதுக்கப்புறமா சேர்த்திக்கலாங்க. தண்ணி தேவைப்படாதுங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு இதுவே வந்து அந்த வெல்லம் இதெல்லாம் சேர்த்துருக்கனால நம்மளுக்கு அதுலேயே வந்து உப்பு எல்லாம் சேர்த்துருக்கனால சாறு வந்து கரெக்டான பதத்துக்கு நம்மளுக்கு வருங்க. அம்மியில் கூட நீங்கள் அரைச்சிக்கலாங்க. இது இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து அரைச்சிக்கலாங்க. ஒரு தடவை ஒரு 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 நிமிஷம் விட்டு நெட்டு வந்துருக்குறாங்க. இன்னொரு நிமிஷம் நம்ம வந்து இதை அரைச்சிக்கலாங்க. அப்போ தான் கொஞ்சம் திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸாக வருங்க. பாருங்கள், சூப்பராக ஒரு சொட்டு கூட நம்ம தண்ணி சேர்த்தாம நம்மளுக்கு நல்லா அரைவட்டு வந்துருச்சுங்க. நல்லா நைஸாக பாருங்கள், இது போல் நல்லா சாஃப்டாக நைஸாக அரைவட்டு வந்துருக்குதுங்க. இது வெறும் வாயிலேயே கூட நீங்கள் சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாங்க. இது சாதத்தோட மட்டும் இல்லைங்க. நீங்கள் வந்து காய்ச்சல் வந்து வர்றப்ப அந்த ஹீட்டுக்கு வந்து வயிறு வாயெல்லாம் புண்ணாயிருங்க. கஞ்சி சாப்பிட்றப்ப அந்த கஞ்சியோட தொட்டுக்கறக்கும் இது கொடுக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. முதல்ல எல்லாம் அந்த மாதிரி தான் பெரியவங்க வந்து காய்ச்சல் டயத்தில் வயிறு வாயெல்லாம் அந்த ஹீட்டுக்கு புண்ணாயிருச்சுன்னா இது போல் தான் வீட்டில் பெரியவங்க வந்து செஞ்சு கொடுப்பாங்க. பாருங்க, ஆரோக்கியமான சுவையான மணத்தக்காளி கீரை துவையல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக நம்மளுக்கு இது போல் நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் ஃப்ரிட்ஜிலெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க, வெளியவே வச்சிடலாங்க. நீங்கள் தண்ணி ஒரு சொட்டு கூட சேர்த்தாம நம்ம அப்படியே அரைச்சிருக்கிறோங்க. கூட எந்த பருப்போ தேங்காய் எதுவுமே சேர்த்துலீங்க. அதனால் எதுவுமே ஆகாதுங்க உங்களுக்கு. இது போல் அரைச்சி நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா இருக்குங்க. உடம்பு சரியில்லாத குழந்தைகளுக்கும் இது போல் காய்ச்சல் வந்த டயத்துலையும் கொடுக்கலாங்க. கஞ்சிக்கு கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லா ஜீரணமாகுங்க. சளியை வெளியேற்றுங்குது. வாய்ப்புண் வயிற்றுப்புண் எல்லாத்தையுமே சரி பண்ணுங்க. இதனோட பயன்கள் ஏராளமாக நம்ம சொல்லிகிட்டே போகலாங்க. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.